வணக்கம், welcome to Amma Kaivannamae. இன்றைக்கு ருசியான பருப்பு உருண்டை குழம்பு செய்யலாம். செய்முறையை பார்க்கலாம் வாங்க. பருப்பு உருண்டை செய்கிறதுக்கு தேவையான பொருள் வந்து இந்த டம்ளருக்கு ஒரு டம்ளர் இந்த கடலைப்பருப்பு எடுத்துருக்கிறேன். ஒரு மணி நேரம் ஊறிடுச்சு. அதில் மூணு வரமிளகாய் போட்டிருக்கிறேன். அப்புறம் பெரிய வெங்காயம் ஒரு ஒன்றரை பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இது சாம்பார் பொடி, மஞ்சள் தூள், ஒரு அஞ்சாறு பல் பூண்டு, ஒரு இன்ச் இஞ்சி, ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் சோம்பு, தேவையான அளவு உப்பு. இதெல்லாம் போட்டு மிக்சியில் நம்ம ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது, நான் ஓரளவுக்கு பரபரன்னு அரைக்கணும். மிக்சியில் வரமிளகா, கடலைப்பருப்பு, சோம்பு, சீரகம், சாம்பார் பொடி, மஞ்சள் தூள், கல் உப்பு எல்லாம் போட்டாச்சு. இது தண்ணி ஊற்றலை, தண்ணி ஊற்றாமல் நம்ம இதை அரைக்கணும். இதில் போட்டுடலாம். இதுக்கு கொத்தமல்லி, கருவேப்பிலை, வெங்காயம் போட்டு நல்லா பிசைஞ்சு நம்ம உருண்டை பிடிச்சிடலாம். உருண்டை பிடிச்சி இட்லி சட்டியில் வேக வைக்கணும். சிலர் வேக வைக்காமலே செய்கிறாங்க. நான் வந்து அதை சட்டியில் வேக வச்சுட்டு தான் நம்ம குழம்புக்குள்ளே போடுறது. அப்போ தான் உடையாமல் இருக்கும். பருப்பு உருண்டையை உருட்டி தட்டில் வேக வைக்கலாம். ரொம்ப திக்காக பிடிக்கக்கூடாது, மெல்லுசாக தான் இருக்கணும். அப்போ தான் நல்லா உள்ளே வேகும். இட்லி சட்டியில் தண்ணி கொதிக்க வச்சுருக்குது, அது கொதிக்கட்டும். அதுக்கப்புறம் இந்த தட்டை தூக்கி உள்ளே வச்சிடலாம். தண்ணி கொதிச்ச உடனே இட்லி தட்டில் உருட்டி வச்சுருக்கிற ஒரு உருண்டைகளை நம்ம வேக வைக்கலாம். மூடி போ வச்சிடலாம். பத்து நிமிஷம் வேகட்டும். ஒரு சட்டியை வச்சு இந்த தேங்காயை கொஞ்சம் வறுத்து எடுத்துக்கலாம் குழம்புக்கு. நம்ம வறுத்தா அது கெடாது குழம்பு. ரெண்டு நாள் ஆனாலும் அது நல்லாயிருக்கும். நல்லா ப்ரௌன் கலர் வர்ற வரைக்கும் வறுக்கணும். தேங்காயை ப்ரௌன் கலராக வறுத்தாச்சு. இது போதும். இது இது கூட ஒரு தக்காளி போட்டுடலாம். அதையும் சேர்த்தே வறுத்து விட்டுடலாம். ஒரு ஸ்பூன் மஞ்சள் தூள், ரெண்டு ஸ்பூன் வத்தல் தூள், மூணு ஸ்பூன் மல்லித்தூள். இதை போட்டு வறுத்துடலாம்.
இதை வறுத்தாச்சு. ஆறுன பிறகு மிக்சியில் அரைச்சிக்கலாம். அதே நேரம் இந்த கடலை உருண்டை அதுவும் ஆயிடுச்சு, ஆஃப் பண்ணியாச்சு. இது வறுத்ததை மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி அரைச்சிக்கலாம். நைஸாக அரைச்சி எடுத்தாச்சு. இது வேக வச்ச பருப்பு உருண்டைகளை இதில் வைக்கலாம். குழம்பு வைக்கிறதுக்கு தேவையான மற்ற பொருட்கள் வந்து சின்ன வெங்காயம் ஒரு நூறு கிராம், பதினஞ்சு பல்லு பூண்டு, ஒரு தக்காளி, ஒரு நெல்லிக்காய் அளவு புளி, அப்புறம் அந்த மசால், பருப்பு உருண்டை. இப்போ வந்து அதை தாளிச்சிடலாம். மண் சட்டி அடுப்பில் வச்சு அது சூடானதும் மூணு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிருக்கிறேன். நல்லெண்ணெய் சூடாகட்டும். கடுகு போடலாம். மூணு வரமிளகா போட்டுடலாம். கடுகு வெடிக்குது. கொஞ்சம் சின்ன வெங்காயம் ரொம்ப பொடிசாக வெட்டி வச்சுருக்கிறது முதல்ல போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டுடலாம். இது கூடவே சின்னதாக வெட்டி வச்சுருக்கிற பூண்டு, பூண்டும் வெங்காயமும் கொஞ்சம் ப்ரௌன் ஆகிடுச்சு. இது இப்போது இந்த நூறு கிராம் சின்ன வெங்காயத்தை மறுபடி போட்டு வதக்கலாம். இதுவும் கொஞ்சம் நல்லா வதங்கணும். ஒரு ஸ்பூன் வெந்தயமும் தாளிக்கும் போது போட்டுக்கலாம். நம்ம அரைச்ச மசால் போட்டுடலாம். மிக்சியை கழுவி அந்த தண்ணி அதில் ஊற்றிடுவோம். தண்ணி நம்ம கொஞ்சம் அதிகமாகவே ஊற்றிடுவோம். இப்போ தேவையான புளியும் ஊற்றிடலாம். தக்காளியும் நம்ம அதில் போட்டுடலாம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். கொதிக்கட்டும் நல்லா. அதுக்கப்புறம் தான் உருண்டையை போடலாம். குழம்பு நல்லா கொதிக்குது. இனிமேல் உருண்டையை நம்ம போட்டுடலாம். தீயை கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலாம். உருண்டை போட்ட பிறகு கொஞ்சம் குழம்பு அப்படியே கட்டியாகணும் நமக்கு. ஒரு டென் மினிட்ஸ் அப்படியே கிடக்கட்டும். குழம்பு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நம்ம பருப்பு உருண்டையை வந்து வேக வச்சு போடுறதுனால அது உடையாது, எல்லாம் அப்படியே இருக்கும்.
இந்த குழம்பு நம்ம ரெண்டு நாள் ஆனாலும் கெட்டு போகாது, ரொம்ப நல்லா இருக்கும். கொஞ்சம் தண்ணியாக இருக்கட்டும். அந்த பருப்பு உருண்டை வந்து அது இந்த தண்ணியை இழுத்து விடும். அதனால் கொஞ்சம் இப்படி இருக்கணும். நீங்களும் பருப்பு உருண்டை குழம்பு செய்து பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.
Amma Kaivannamae சுவையும் மணமும் பிரமாதமே. Amma Kaivannamae சுவையும் மணமும் பிரமாதமே. Amma Kaivannamae சுவையான இனிப்பு வகையும் மொறுமொறுப்பான முறுக்கு வடையும் உடலுக்கும் மனதிற்கும் நல்ல ஆரோக்கியத்தை கூட்டும் சுவையும் ஆடை அலங்கரிக்கும் தையல் கலையும் பல பயனுள்ளதான யோசனையும்.
தேவையான போது அதை வந்து நம்ம எடுத்து அதை யூஸ் பண்ண.
வாருங்கள் பாருங்கள் செய்ய முயலுங்கள் சமைத்து பாருங்கள் சுவைத்து மகிழுங்கள் Amma Kaivannamae.